அண்மை செய்தி. மீண்டும் தங்கம் விலை உயர்ந்துள்ளதால் நகை பிரியர்கள், முதலீட்டாளர்கள் அதிர்ச்சி அடைந்துள்ளனர். சென்னையில் ஆபரண தங்கம் சவரனுக்கு 160 ரூபாய் உயர்ந்து சவரன் 99,200க்கு விற்பனையாகிறது. இது குறித்த விவரங்களை நமது செய்தியாளர் சிவராமன் வழங்க கேட்கலாம். சிவராமன், வணக்கம். விவரங்களை பதிவு செய்யுங்க.
வணக்கம். கடந்த சில தினங்களுக்கு முன்பு ஆபரண தங்கத்தின் விலை சவரன் 1 லட்சம் ரூபாயை தாண்டி புதிய உச்சத்தை எட்டியிருந்தது குறிப்பிடத்தக்கது. கடந்த 2 நாட்களாக தங்கத்தின் விலை சற்று குறைந்திருந்தது. நேற்று தங்கத்தின் விலை மீண்டும் உயரத் தொடங்கியிருந்தது. இன்று தற்பொழுது தங்கத்தின் விலை உயர்ந்து விற்பனையாகி வருவது குறிப்பிடத்தக்கது. மீண்டும் உயர்வை நோக்கி தங்கத்தின் விலை சென்று கொண்டிருப்பதனால் நகைப்பிரியர்கள், நடுத்தர வர்க்கத்தினருக்கு சற்று அதிர்ச்சி தரக்கூடிய ஒரு செய்தியாக இருக்கிறது. சென்னையில் ஆபரண தங்கம் சவரனுக்கு 160 உயர்ந்து ஒரு சவரன் 99,200 ரூபாய்க்கு விற்பனையாகிறது. கிராமுக்கு 20 உயர்ந்து ஒரு கிராம் தங்கம் 12,400 ரூபாய்க்கு விற்பனையாகிறது. அதே போன்று வெள்ளியின் விலை 5 உயர்ந்து ஒரு கிராம் 226 ரூபாய் என்ற புதிய உச்சத்தில் விற்பனையாகி வருவது குறிப்பிடத்தக்கது. கிட்டத்தட்ட பார் வெள்ளி ஒரு கிலோ 2,26,000 ரூபாய்க்கு விற்பனையாவதும் குறிப்பிடத்தக்கது. தங்கத்தின் விலை ஏற்ற இறக்கங்களை சந்தித்து வருகிறது. உலக நாடுகளில் இருக்கக்கூடிய மத்திய வங்கிகள் அனைத்துமே தங்கம் மீது முதலீடு செய்வதும் அதே போன்று தங்கத்தை வாங்கி குவிப்பதும் இதற்கு முக்கிய காரணமாக சொல்லப்படுகிறது. அடுத்து வரக்கூடிய ஒரு சில தினங்களில் மேலும் தங்கத்தின் விலை உயரக்கூடும் எனவும் தற்பொழுது குறைவதற்கு வாய்ப்பே இல்லை என்று விற்பனையாளர்கள் தெரிவித்திருக்கிறார்கள். இதனால் தங்கம் மீது முதலீடு செய்வதற்கும் வாங்குவதற்கும் தற்பொழுது சரியான நேரம் என்றும் அடுத்த வருட துவக்கத்தில் 1 லட்சத்தை தாண்டிவிடும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. தங்கம் தற்பொழுது வாங்க நினைப்பவர்கள் உடனடியாக வாங்க வேண்டும் என்றும் அவர்கள் தரப்பில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. ஆனாலுமே கூட இந்தியாவிலேயே அதிக தங்க நகை வாங்கக்கூடிய ஒரு மாநிலம் தமிழ்நாடு. ஆனால் கடந்த சில மாதங்களாக தங்கத்தின் அந்த வாங்கக்கூடிய திறன் என்பது குறைந்திருப்பதும் குறிப்பிடத்தக்கது. இனிமேலாவது வாங்கக்கூடிய திறன் அதிகரிக்குமா அல்லது இதே போன்றுதான் சரிவை நோக்கி செல்லுமா என்று பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். அடுத்து வரக்கூடிய ஒரு சில தினங்களில் தங்கத்தின் விலை 1 லட்சத்தை தாண்டிவிடும் என எதிர்பார்க்கப்படுகிறது.